மக்காவுக்கு சற்று வெளியிலே இருக்கக்கூடிய இந்த இடத்தின் பெயர் ஜீரானா. இதை படா உம்ரான்னு சொல்லுவாங்க. உம்ரா செய்ய விரும்புகிறவர்கள் மக்காவிலிருந்து சற்று வெளியே வந்து இந்த இடத்திற்கு வந்தும் கூட நம்ம எஹ்ராம் கட்டிட்டு உம்ரா செய்ய செல்லலாம். இந்த இடத்தினுடைய தண்ணீர் உப்பு நீராக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிணற்றிலே உமிழ்ந்தார்கள். அவர்களுடைய உமிழ்நீரின் பரக்கத்தினால் இந்த கிணற்றின் நீரானது இன்பமானதாக மாறியது. இப்போ இந்த கிணத்திலிருந்து தண்ணி எடுப்பதாக தெரியவில்லை. பழைய மோட்டார்லாம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த இடத்துல இருக்கிற அந்த பள்ளிவாசலையும் நம்ம இப்போ பார்க்குறோம். இதுதான் அந்த கிணறு. பள்ளியும் பள்ளிக்கு அருகாமையில் அந்த கிணறையும் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நம்பிராட்டிமார்கள் ஒருவரான மைமுனா நாயகி அவர்களின் அடக்கஸ்தலம் இது. இது நவாரியாங்கிற இடத்துல இருக்குது. மைமுனா நாயகி அவர்கள் அவர்கள் வீட்டிலேயே அடங்கப்பட்டிருக்கிறார்கள். மக்காலிருந்து மதினாக்கு போகிற பாதையில் இந்த இடம் இருக்குது. ஹைவேல தான் ஒரு ஓரமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. மக்காவிலிருந்து மதினாக்கு போகிற வழியில் மக்காவினுடைய எல்கைக்கு அருகாமையில் இந்த இடம் அமைந்திருக்குது. இந்த இடத்திற்கு பேர் நவாரியா. இந்த இடத்துலேருந்து மதினாக்கு ஒரு நானூற்றி ஐந்து கிலோமீட்டர் இருக்குங்கிறத அந்த போர்டில் பார்த்தா தெரியுது. ஆக இது மக்காக்கு ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது.